மெத்தடில் நீங்கள் வந்து இந்த mor kulambu, paruppu vadai mor kulambu பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த mor kulambu. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வடை சுட்டு mor kulambu வைக்க போகிறோம். வடை போட்ட mor kulambu, காய்கறி போட்டு mor kulambu வைப்பாங்க. இது இன்றைக்கி வந்து நான் வடை வடைக்கு பருப்பு வடை, கடலை பருப்பு போட்டு ஊற வச்சுட்டு நம்ம வடை தட்டி நல்லா பொரித்து எடுத்துகிட்டு இதை நம்ம mor kulambu வைக்க போகிறோம். இது வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக கேரளா
புதுசா
இல்ல பழசு.
ஸ்டைலில் இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். இந்த mor குழம்பே
நீ எதை சொல்ற?
நீ எதை கேக்குற?
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் ஒன்ன கேட்டேன்.
இதுக்கு வந்து நான் வந்து ஒரு கால் கிலோ கடலை பருப்பு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம தண்ணியில் நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றாமல் வடைக்கு நம்ம அரைப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடணும். மிக்சி ஜாரில் கடலை பருப்பை நல்லா தண்ணியெல்லாம் இருத்துட்டு போட்டுக்கலாம்.
ஓம் கிரீம் காளி சூலி ஹோலி.
நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து வடை டேஸ்ட்டாக இருக்கும்.
ஹோலியா?
ரொம்ப கொர கொரப்பாக வேணாம், நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சிங்கனாக்கா சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும்.
அது மார்வாடி பண்டிகை இல்ல?
ப்ளைனாகவே அரைச்சிட்டு வந்துடுங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் மட்டும்தான் போட போகிறோம். நார்மல் வடைனா நம்ம இஞ்சியெல்லாம் போடுவோம், சோம்பு போடுவோம். இதுக்கு அதெல்லாம் தேவை கிடையாது, அதெல்லாம் நம்ம குழம்புல போட்டுருவோம். இந்த பதத்துக்கு அரைச்சிக்கணும். பாருங்கள், நல்லா நொர நொரன்னு இருக்குது. அதே சமயம் தண்ணி ஊற்றாமல் அரைச்சதால் நல்லா பிடிக்கிறதுக்கு நல்லா வசதியாக வருது, நல்லா வடை தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை ஒரு பாத்திரத்துக்குள்ள மாற்றிக்கலாம். இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம எவ்வளோ மாவு அரைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன் உதிர்த்து, அதை அப்படியே போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து உங்கள் இஷ்டம்தான், அதிகமாகவும் போட்டுக்கலாம், கம்மியாகவும் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா. குழம்பு லைட்டாக தான் காரமாக இருக்கும், இதில் கொஞ்சம் காரம். உப்பு தேவையான அளவு போட்டுருவோம். கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்குவோம். இது எல்லாத்தையுமே பிசைஞ்சிட்டு வடையாக நம்ம பண்ண போகிறோம். இது எல்லாத்தையுமே பிசைஞ்சு எடுத்துருவோம். வடை மாவு இந்த மாதிரி பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உப்பு கரெக்டாக போட்டுக்கோ. எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். இதில் வடையை ஒவ்வொன்றா குட்டி குட்டி வடையாக போடலாம். இந்த சைஸில் பால் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இதுதான் கரெக்டாக இருக்கும். பெரிய பெரிய வடையாக போட்டிங்கனாக்கா ஊறினதுக்கப்புறம் ரொம்ப பெருசாகிடும். இது வந்து கரெக்டாக இருக்கும். ஊறினதுக்கப்புறமும் இந்த சைஸ் கரெக்டாக மெயின்டைன் ஆகும். இந்த மாதிரி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து வடையை போட்டுக்கலாம்.
வடை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடணும் எண்ணெயில். மொத்தமாக போட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். மேலாம் தெரிக்கும், ஒரு பக்கம் வேகாது, ஒன்று பிச்சுக்கும். இந்த மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிங்கனாக்கா உங்களுக்கு கரெக்டாக எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
வடை ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கனாக்கா மேலே மட்டும் டக்குன்னு மெரூனாக ஆகிடும், உள்பக்கம் மாவு வேகாது. மாவு வெந்தால் தான் வடை நல்லாயிருக்கும். இந்த பக்கமும் நல்லா வேகட்டும். வடை இந்த பக்கமும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்துடலாம். இதெல்லாம் இந்த மாதிரி எல்லா மாவையுமே ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
லாலே லாலே லாலா லாலே லாலே லாலா லாலே லா.
அடுத்த செட்டு போட்டுருவோம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம்.
ஏய், அடுத்த லைன் தெரிஞ்சா அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
எல்லா வடையுமே ரெடி ஆயிடுச்சு. இது குழம்புக்கு போக நம்ம சாப்பிடக்கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது mor kulambuக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம mor kulambu ரெடி பண்ணிடலாம். mor kulambu பண்ணுறதுக்கு தேங்காய் ஒரு கால் மூடி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா நிறைய அரைச்சிங்கன்னா நிறைய குழம்பு வரும். இது வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய். இது காரம் இல்லாததால் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதிக காரமாக இருந்துச்சுன்னா குறைச்சிக்கோங்க. இல்லை ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கணும். கூடவே ரெண்டு பல்லு பூண்டும் போட்டு அரைச்சிக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். இது மாதிரி அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்து நம்ம மோரையும் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்து வச்சுக்கணும். அரை லிட்டர் தயிர் மிக்சியில் போட்டு லைட்டாக ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச உடனே இந்த மாதிரி ஸ்மூத்தாக ஆகிடும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு வானல் சூடு பண்ணியிருக்கேன். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். இது வந்து வீட்டில் அரைச்ச சுத்தமான தேங்காய் எண்ணெய். இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனு, அது மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். அப்புறமா தான் கடைசியாக தான் தாளிக்க போகிறோம். அப்போ தான் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் கொஞ்சமாக கட் பண்ணி இதில் போட்டிருக்கேன். கொஞ்சம் போதும், ஒரு பாதி வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணிங்கனாலே கரெக்டாக இருக்கும். இதை ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கலாம். இல்லை கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம்.
அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு, அதான் பேஸ்ட் இது. இதை கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயில் வதக்கணும். அப்போ தான் இந்த பச்சை வாசனை போகும். அதுக்கப்புறமா தான் நம்ம மோரெல்லாம் சேர்க்க போகிறோம். இது எல்லாத்தையுமே எடுத்து போடுவோம். அதில் லேசாக வதக்குனாலே இந்த பச்சை வாசனைலாம் போயிடும். ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி நான் ஊற்றுறேன். நல்லா கரைச்சி விட்டுறணும். கொஞ்சம் பொறுமையாக வச்சாதான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவசர அவசரமாக நம்ம வச்சோம்னா டேஸ்ட்டு சரியாக வராது. நம்ம பொறுமையாக எல்லாமே போட்டு தாளித்து பக்குவமாக வைக்கும்போது அதோட டேஸ்ட்டே தனி தான். எல்லாருமே சாப்பிட்டுட்டு ரொம்ப பாராட்டுற மாதிரி குழம்பு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம பார்த்து பார்த்து செய்கிறோம் இல்லைங்களா, அவ்வளவும் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுப்போம். மஞ்சள் தான் மோ மோர் குழம்புக்கே நல்ல அட்ராக்டிவான கலரை கொடுக்கும். எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க மஞ்சள் பொடி. உங்களுக்கு எவ்வளோ கலர் வேணுமோ போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேன் நான். மோர் ஊற்றிட்டு திரும்பவும் டேஸ்ட் பண்ணிவிட்டு பத்தலைன்னா போட்டுக்கணும் நம்ம உப்பு. கொஞ்சம் கொதிக்கட்டும். அப்போ தான் இந்த பச்சை வாசனைலாம் போகும். நம்ம மோர் கலக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஐயோ,
நல்லா கொதிச்சிருச்சு, பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மிக்சியில் போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா தயிர், அதை இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணி சேர்த்துக்கோங்க தயிரில். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் கொதிக்கக்கூடாது, லைட்டாக கலந்து விட்டால் போதும். கொதிச்சிச்சின்னா மோர் வந்து திரிஞ்சு போயிடும். எல்லோ கலர் பத்தலைன்னா கூட நம்ம போட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ உப்பு செக் பண்ணிடலாம். மோர் குழம்பு சூப்பராக இருக்குது. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. அந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ வந்து இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே கொதிச்சின்னா நல்லா இருக்காது. இப்போ நம்ம வடையெல்லாம் போட்டுருவோம். அதுக்கப்புறம் நம்ம தாளிச்சிட வேண்டியதுதான். மோர் குழம்பு வந்து இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும் வடை மோர் குழம்பு. இல்லைன்னு வச்சுக்கோங்க என்ன பண்ணும் அப்படின்னா வடை வந்து எல்லாத்தையுமே இழுத்துக்கும், குழம்பு வந்து நம்மளுக்கு இருக்காது சாப்பிட்றதுக்கு.
இது நல்லா மூழ்கிற மாதிரி அழுத்தி விட்டுருவோம். இதை மூடிட்டு இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் விருப்பப்பட்டவங்க ஊற்றிக்குங்க, இல்லைனாக்கா வேறு எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு கால் ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறேன். அது மாதிரி கால் ஸ்பூன் வெந்தயம் போடுங்க, அதுதான் நல்லா வாசமாக இருக்கும்.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க, எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. ஹலோ, நேத்து அடிக்க வர்றேன், நீங்க வரவே இல்ல.
கடுகு நல்லா பொரியுது. இப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டு ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எது வேணால் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் இதை வதக்கிடலாம். கருவேப்பிலை போட்டுருவோம். கொஞ்சமாக பெருங்காயம். சூப்பராக இருக்கும் இந்த mor kulambu. இதை வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சும்மாவே ஒரு பிளேட்டில் வடையும் கொஞ்சம் mor குழம்பும் எடுத்து போட்டுக்கிட்டிங்கனாக்கா சூப் மாதிரி mor kulambu சாப்பிட்டுட்டு வடை சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவே ஒரு ஃபுல்ஃபில் ஆகிடும், சாதமே அவசியப்படாது. நல்லா வதங்கிடுச்சு. இதை குழம்புல எடுத்து கொட்டிடலாம். இதை அப்படியே இதில் ஊற்றிட வேண்டியதுதான். பார்க்கவே எவ்வளோ டெம்டிங்காக இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்கும் இது. இதை நான் சொன்ன மாதிரி சாதத்துக்குன்னு இல்லை, சும்மாவே ஒரு கப்பில் போட்டுக்கிட்டு வடையும் கொஞ்சம் mor குழம்பும் போட்டுக்கிட்டு சூப் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்றதுக்கு இந்த வடையை தொட்டுக்கலாம், செம்மையாக இருக்கும் இது. இதை எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி தான் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.
அஞ்சு
ஆ ஆ right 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 right.
அப்பா, டாட்டா அங்கிள்.
ஆ சந்தோஷம்.
என்ன?